மதித்து நட.
புரோட்டோகாலை மதித்து நட.
புரோட்டோகாலை மதித்து நட.
புரோட்டோகாலை மதித்து நட.
அதிகாரம், அதிகாரம்.
அதிகாரம், அதிகாரம்.
வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெறும் டெண்டர் முறைகேடுகள் குறித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் செங்கோட்டை திமுகவைச் சேர்ந்த ஊராட்சி ஒன்றிய குழு தலைவியாக இருப்பவர் திருமலை செல்வி. இவர் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் ஜாதியை காரணம் காட்டி ஒதுக்குவதாகவும், சமீபத்தில் 3 மாதங்களுக்கு முன்பு திருமலை செல்வி அவர்களின் கணவர் மோகன்ராஜ் என்பவர் இறந்துவிட்டார். கணவர் இறந்த துக்கத்தில் திருமலை செல்வி யூனியன் அலுவலகம் வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதை பயன்படுத்தி கொண்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் ஊராட்சி ஒன்றிய பொறியாளர் ஆகியோர் டெண்டர் உள்ளிட்ட வகைகளில் வெளிப்படை தன்மையற்ற நிலையில் செயல்பட்டுள்ளதாகவும், வட்டார வளர்ச்சி அலுவலர் இடையூறு ஏற்படுத்தி வருவதாகவும், செங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய பொறியாளர் பிரிவு வளர்ச்சி பிரிவு உதவி பொறியாளர் திருமதி ஷவ்வா ஷகிரா அவர்கள் இ-டெண்டர் முறை கொண்டு வந்த பின்பும் தனக்கு சாதகமாக உள்ளிட்ட குறிப்பிட்ட 4 ஒப்பந்ததாரர்களுக்கு மட்டுமே டெண்டர் விட்டதை கண்டித்து செங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில செயலாளர் திரு அன்வர் பாலசிங்கம் அவர்கள் தலைமையில் விவசாய சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் செங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பான பதற்றமான சூழ்நிலை காணப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
சேர்மனை ஒதுக்காதே.
ஒன்றிய சேர்மனை ஒதுக்காதே.
ஒதுக்காதே, ஒதுக்காதே.
ஒதுக்காதே, ஒதுக்காதே.
சாதியை காரணம் காட்டி.
சாதியை காரணம் காட்டி.
ஒன்றிய சேர்மனை ஒதுக்காதே.
ஒன்றிய சேர்மனை ஒதுக்காதே.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
பிடிஓவை வெளியேறு.
பிடிஓவை வெளியேறு.
வணக்கம். நான் செங்கோட்டை யூனியன் சேர்மன். நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. இங்கே நடக்கிற 2.5 வருஷம் ஆகுது. சேர்மன் அப்படிங்கிற ஒரு மரியாதையே எனக்கு கிடையாது. ஜாதி அடிப்படையில் தான் இங்கே நடத்துகிறாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு வந்து வண்டி கிடையாது. 8 மாதம் ஆகுது. நான் ஆட்டோவில் தான் வரேன், ஆட்டோவில் தான் போகிறேன், பைக்கில் வரேன். அப்புறம் என்னென்னா ஹவ்வா சகிரா பார்த்தசாரதி இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எந்த ஒரு டெண்டர் இருந்தாலும் அவங்க 2 பேர் தான் முடிவு பண்ணி அவங்களாவே தான் இது பண்ணுவாங்க. நான் எதுவும் கேட்டால் உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும், உங்ககிட்ட சொல்லிட்டு நான் இது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியே பேசுவாங்க. அப்புறம் எதுக்கு நான் சேர்மனாக அங்கே இருக்கணும்? சேர்மனே தேவையில்லையே, எல்லாமே அவங்களே பண்ணிட்டு போயிடலாமே. அவங்க ஏஇ மேடம் யாரை சொல்கிறாங்களோ அவங்க தான் கான்ட்ராக்ட்காரங்க, அவங்க தான் வேலை பார்க்கணும். அதை மீறி யார் போட்டாலும் அவங்களுக்கு ஒன்று பில்லு கம்மி பண்ணுவாங்க, இல்லைன்னா பில் லேட்டு பண்ணுவாங்க. இது ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்க பேச்சை மீறி எதுவுமே இங்கே நடக்கிறதில்ல. அவங்க யார் சொல்கிறாங்களோ அதான் கான்ட்ராக்ட்காரங்க. சார்வன்சிலேருந்து எல்லாத்துலேயுமே அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க.
யார் எதுவும் பண்ணியிருக்காங்கன்னு எதுவும் தெரியுதா? யார் எதுவும் பண்ணியிருக்காங்க, ஊழல் எதுவும் பண்ணியிருக்காங்கன்னு யாருக்கும் தெரியுதா?
ஹவ்வா சைரா. நாங்கள் ஆமாம், நாங்கள் ஆதாரமாக கொடுத்துருக்கேன், மனு கொடுத்துருக்கேன் நான்.
சார், மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்துருக்கேன். சார்வன்சி பதிவுலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஊழல் இருக்குது. அவங்க வேண்டியவங்களுக்கு மட்டும் தரம் உயர்த்தி கொடுத்து அவங்களாவே கான்ட்ராக்ட் போட வச்சுருவாங்க. மற்றபடி யாருக்கும் ஒரு டெண்டர் அனுப்புறது கிடையாது, நோட்டீஸ் போர்டில் போடுறது கிடையாது. அதை கேட்டால் நோட்டீஸ் போர்டில் அதான் ஆன்லைன் டெண்டர் நடக்குதுல்ல, அப்புறம் எதுக்கு நோட்டீஸ் போர்டில் ஒட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எந்த ஒரு தகுதியான பதிலும் எனக்கு கொடுக்கறதில்ல. கேட்டால் உங்களுக்கு என்ன மேடம் சொல்கிறது, ஏதாவதுன்னா அதாவது ஏதாவது என்கிட்ட கேட்டால் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டல அப்படிங்கிறாங்க. முறையான பதிலே சொல்ல மாட்டாங்க. ஜாதி அடிப்படையில் என்ன நடத்துனாங்க.
இதை பற்றி மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்து எதுவும் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்களா?
கொடுத்துருக்கேன் இதுக்கு முன்னாடி. இல்லை, இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை.
அதனால இப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், அதனால தான் நாங்கள் போராட்டம் பண்ணுறோம்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
நாங்கள் வளர்ச்சி அலுவலகம் முன்னாடி முற்றுகையிட்டிருக்கோம். எனக்கு முறையான இது வேணும், நடவடிக்கை எடுக்கணும் கண்டிப்பாக.